கிருஷ்ணகிரியில் கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் மத்திய அரசின் பட்ஜெட்டில் தமிழகத்திற்கு உரிய நிதியை வழங்காத மத்திய அரசின் போக்கினை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் கலந்து கொண்டு மத்திய அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டனர். கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட கிருஷ்ணகிரியில் கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் மத்திய அரசின் பட்ஜெட்டில் தமிழக புறக்கணிக்கப்பட்டதாக கூறி எதிர்ப்பு தெரிவித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி அண்ணா சிலை அருகே நடைபெற்றது. கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட திமுக செயலாளரும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினருமான மதியழகன் தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் செங்குட்டுவன், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் வெற்றிச்செல்வன், நகர செயலாளர் நவாப், நகரமன்ற தலைவர் திருமதி பரிதா ஆகியோர் முன்னிலையில் முன்னிலை வகித்தனர். கண்டன உரையாற்றினார்கள். மேலும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக மாநில மகளிர் அணி செயலாளர் திருமதி அலன் டேவிசன் கலந்து கொண்டு மத்திய பட்ஜெட்டில் தமிழ்நாட்டை புறக்கணித்த மத்திய அரசுக்கு கண்டனம் தெரிவித்தும் தமிழகத்தை தொடர்ந்து வஞ்சிக்கும் வரும் பாரத பிரதமர் நரேந்திர மோடியை கண்டித்து உரையாற்றினார்கள். மேலும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதேபோன்று ஓசூரிலும் மேற்கு மாவட்ட திமுக சார்பில் தமிழகத்திற்கு வழங்க வேண்டிய நிதியை வழங்காமல் புறக்கணிக்கவும் மத்திய அரசு போக்கினை கண்டித்து மேற்கு மாவட்ட செயலாளர் பிரகாஷ் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம் நீதி வேண்டும், நீதி வேண்டும், தமிழ்நாட்டுக்கு நீதி வேண்டும்,
ஆர்ப்பாட்டம் நீதி வேண்டும், நீதி வேண்டும். தமிழ்நாட்டுக்கு நீதி வேண்டும் நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
வேண்டும், நீதி வேண்டும், தமிழ்நாட்டுக்கு நீதி வேண்டும். நிதி இன்னும் வரல, பேரிடர் நிதி இன்னும் வரல, எங்கே போச்சு, எங்கே போச்சு,
பேரிடர் நிதி இன்னும் வரல, பேரிடர் நிதி இன்னும் வரல. எங்கே போச்சு, எங்கே போச்சு?
எங்க வரி பணம் எல்லாம் எங்கே போச்சு,
எங்க வரிப்பணம் எல்லாம் எங்கே போச்சு?
எங்க வரி பணம் எல்லாம் தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்கீடு,
தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்கீடு.
ஒன்றிய அரசை கண்டிப்பாக தெரியும். டெல்லியில் கிண்டிய அல்வாவை தமிழ்நாட்டுக்கு ஊட்டாதே, டெல்லியில் கிண்டிய அல்வாவை
டெல்லியில் கிண்டிய அல்வாவை தமிழ்நாட்டுக்கு ஊட்டாது. டெல்லியில் கிண்டிய அல்வாவை
ஒன்றிய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்,
ஒன்றிய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் ஒன்றிய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்,
ஒன்றிய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் தமிழ்நாட்டை புற- நிதியை முட்டையாதான் தருவீங்களா?
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம். ஏமாற்றாதே.
தமிழ்நாட்டை ஏமாற்றாதே
தமிழ்நாட்டை ஏமாற்றாதே
நிதி எங்கே நிதி எங்கே
நிதி எங்கே?
நிதி எங்கே நிதியத்தை உங்களிடத்திலே சொல்லப்பட வேண்டியதற்காக நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம் இந்த நிதி அறிக்கை நம்ம வஞ்சிக்கப்பட்டிருக்கின்றோம் தமிழ்நாடுக்கு பாதாளத்தை தள்ள வேண்டும் என்ற குறி வைத்து நம்மளை வஞ்சிக்கிறார்கள் அப்படியாப்பட்ட.